தொடர்ந்து.
படுகொலை செய்யப்பட்டவர்கள் பலர். அவர்களிலே இவர்களும் நாங்கள் இன்று நினைவுபட்டவர்களும் ஒருவர்களாக இருக்கின்றார்கள். இந்த வரலாறு எங்களுக்கு சோகத்தை, வலிகளை தந்தாலும் இவருடைய தியாகம், இவர்களுடைய இரத்தம் எங்களுடைய விடுதலைக்கான, உரிமைக்கான, நீதிக்கான எங்களுடைய ஏக்கத்தின் வித்தாக அமைகிறது. இந்த வரலாறுகளை சுமந்து வருகின்ற இந்த நீலக்கடலலையின் நினைவுகளின் கவிதை.
தங்களுடைய வரலாற்றிலே தங்களுடைய எழுபது ஆண்டு கால இன விடுதலைக்கான கோரிக்கைகளிலே பல்வேறு விதமாக அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பல்வேறு விதமாக அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். தங்களுடைய சாதாரண கோரிக்கைகளுக்காக, தங்களுடைய வாழுகின்ற உரிமைகளை அவர்கள் கேட்டதற்காக, இந்த மண்ணிலே வாழுகின்ற உரித்தை பேசியதற்காக அவர்கள் பல்வேறு விதமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி என்ற பசுத்தீவு மண்ணிலே இருந்து புறப்பட்ட எங்கள் உறவுகள் நடுக்கடலிலே வைத்து கடற்படையினரால் அவர்களுடைய பைனட் கத்திகளால் ஏழு மாத குழந்தையினுடைய நெஞ்சுகளிலே கூட குத்தப்பட்டு எழுபது வயது பாட்டி வரை கோரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்த படுகொலை வரலாறுகள் இந்த மண்ணிலே புதியவைகள் அல்ல. ஆனால் எண்பதுகளுக்கு பிற்பாடு இது ஒரு அகோரமாக இந்த மண்ணிலே தாண்டவமாடியது. அவ்வாறான அகோர தாண்டவத்துக்குள் அகப்பட்ட முப்பத்தி ஐந்து உறவுகளுடைய வரலாறு தான் நாங்கள் இன்று இந்த மண்ணிலே பார்க்கிறோம். பல்வேறுபட்ட படுகொலைகளை நாங்கள் இந்த மண்ணிலே சந்தித்திருக்கிறோம். கொக்கட்டிச்சோலையிலே நடைபெற்ற படுகொலை, வாகரையிலே நடைபெற்ற படுகொலை, அம்பாறை மண்ணிலே நடைபெற்ற படுகொலைகள், குமரபுரத்திலே நடைபெற்ற படுகொலைகள், இவ்வாறு மாமாங்கத்திலே நடைபெற்ற படுகொலைகள், நவாலியிலே நடைபெற்ற படுகொலைகள் மற்றும் நாகர்கோயிலே நடைபெற்ற படுகொலைகள், இந்த குமுதினி படகிலே நடந்த படுகொலைகள் எல்லாம் திட்டமிடப்பட்ட வகையிலே தமிழர்கள் மீது ஒரு வெளிப்படையான இனப்படுகொலைகளாக ஒரு இனத்தை அழிக்கின்ற, இல்லாமல் செய்கின்ற கடமையைத்தான் அவர்கள் செய்தார்கள்.
இந்த கடமை கொண்ட சிங்கள துவேச மனப்பான்மையோடும் சிங்கள இனவரித்தன்மையோடும் நடைபெற்ற அந்த இறுதி யுத்தத்தின் காலத்தில் கூட ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் இறுதியிலே மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இதே வகையான ஒரு கொடூரமான கொலைகளை வன்னியினுடைய இறுதி யுத்தம் என்று சொல்லுகிற முள்ளிவாய்க்கால் படுகொலையை நாங்கள் இன்று நினைவு கொள்ளுகின்ற நாளாக பார்க்கிறோம். ஜோசப் அவர்கள் குறிப்பிட்டது போல ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் காணாமலும் கொல்லப்பட்டும் போயிருக்கிறார்கள். இவ்வாறானவைகளெல்லாம் இந்த மண்ணிலே நடந்திருக்கிறது. நடந்தும் தமிழர்கள் இன்று நடைப்பணங்களாக வாழுகின்ற அல்லது கேட்பார் இல்லாத ஒரு இனமாக இருக்கிற சூழலைத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அரசியலுடைய தலைமைகளிலே மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றனவே தவிர, ஆனால் தமிழர்களுக்கான மாற்றங்கள், அவர்களுடைய படுகொலைகளுக்கான நீதிகள் இன்னும் இந்த அரசாங்கங்களால் தருவதற்கான எந்த தயார் நிலைகளையும் எங்களால் காண முடியவில்லை. இதுதான் உண்மையும் யதார்த்தமும் கூட. ஆனால் இப்பொழுதும் அவர்களிடம் இருக்கிற மனநிலைகள் எவ்வாறு நடைபெற்ற இந்த படுகொலைகளை எல்லாம் மறைத்து அவற்றை இல்லாமல் செய்து தாங்கள் தங்களை சர்வதேசத்தில் புனிதர்களாக மாற்றம் செய்கின்ற முயற்சிகளைத்தான் அவர்கள் முன்னெடுக்கிறார்கள். அவர்கள் உங்களிடம் கைகளால் ஒப்படைக்கப்பட்டவர்கள், இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டவர்கள். பிரான்சிஸ் ஃபாதர் அடிகளார் தலைமையிலே பல்லு ஆயிரமானவர்கள் ஒப்படைக்கப்பட்டார்கள். அவ்வாறு ஒப்படைக்கப்பட்டவர்கள் எங்கே என்று கேட்கிற உரித்தோடு அந்த மக்கள் கேட்கின்ற அந்த விடயத்தை கூட இந்த அரசாங்கத்தால் செய்ய முடியவில்லை. சொந்த நிலங்களில் இன்று மகதிகளாக இருக்கிறார்கள். இந்த சூழலில் கூட நாங்கள் பேசுகின்ற இந்த இடங்களில் கூட தமிழர்களுடைய சொந்த நிலங்கள் பறிக்கப்பட்டு அவர்கள் வேறு இடங்களில் இருக்கிற பொழுதுதான் இங்கே கடற்படை இராணுவத்தினுடைய செல்வாக்கை நாங்கள் பார்க்கிறோம். இன்னும் தங்களுடைய நிலங்களில் சென்று குடியேற முடியாமல் இருக்கிறார்கள். ஏன் இந்த நிலைகளை அரசாங்கம் யோசிக்கக்கூடாது? நாங்கள் உங்களோடு சேர்ந்திருக்கிறோமே, நாங்கள் தானே உங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கிறோமே என்ற விடயங்களை ஏன் அவர்கள் சிந்திக்கக்கூடாது? இந்த வகையான ஒரு சூழ்நிலைகளில் தான் நாங்கள் ஒரு மிக நெருக்கடிக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் தான் தம்பி ருத்ரன் அவர்கள் நினைவை கொண்டு வந்திருக்கிறார். ஒரு இளம் வயசு, சின்ன வயசிலே அவருடைய எண்ணங்கள், அவருடைய அந்த பாதிப்பு, இந்த மண்ணிலே பிறந்து வளர்ந்து ஒரு சிறுவனாக தன்னுடைய குடும்பத்திலே ஒரு ஏழு மாசமாக இருந்த தன்னுடைய தங்கையை கூட பறிகொடுத்த அந்த உணர்வுகளோடு பிறந்த அந்த குடும்பம், அவருடைய அந்த இளைய எண்ணங்கள் இந்த கடல் அலையிலே நடந்த விடயத்தை ஒரு ஆவணமாக வெளியிலே கொண்டு வந்திருக்கிறது.
இந்த தீவகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு வைகாசி மாதம் பதினைந்தாம் தேதி அந்த இரக்கமற்றவர்களால் படுகொலை செய்யப்பட்ட உறவுகளுடைய அந்த வேதனையுடைய பிம்பங்களை, அந்த வேதனையுடைய அந்த வலிகளை இன்றைய நாளிலே நினைவேந்தல் நிகழ்வையும் இந்த நூல் வெளியீட்டையும் என்னுடைய நண்பர்கள் மூலம், நெடுந்தீவுடைய உறவுகள் மூலம் அந்த நிகழ்வை ஏற்படுத்தி இருக்கின்றேன். இதை இந்த போன வருடங்களில் இந்த நிகழ்வுகளுடைய வலிகளை ஏற்படுத்த வந்த முப்பத்தி ஆறு உறவுகளுடைய அந்த உறவுகள் அதனுடைய அந்த வலிகளை சுமந்த நிகழ்வுகளை நடைமுறைப்படுத்தாத அந்த யுகத்திலே அதனுடைய வலிகள் என்னை மிகவும் ஆழமாக ஒவ்வொரு நினைவு நாட்களிலும் ஒவ்வொரு குமுதிலே பயணம் செய்கின்ற ஒவ்வொரு நாட்களிலும் என்னுடைய வலிகள்.